வணக்கம் நண்பர்களே, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஷின்ஸில் Simplification மாடலில் ஃபஸ்ட்டு பார்ட், அதாவது ஃபஸ்ட்டு பதிமூணு கேள்விகள் பார்த்துருக்கோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக ரெண்டாவது பார்ட்டை பார்க்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே கடந்த பத்து பன்னெண்டு ஆண்டுகளில் கேட்ட கேள்விகளையும் தொகுத்து வச்சுருக்கோம். அதையும் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இது முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இன்னும் ஒரு ரெண்டு டாபிக் மட்டும் இருக்குது. அது ஃபுல்லாக முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த Simplification பழைய மாடலையும் என்ன பண்ணுறேன்னா ஒரு அஞ்சு அஞ்சு கொஷினாவே பத்து பத்து கொஷினாக வச்சு ஒரு ஒரு வீடியோவாக போட்டு வரோம். ஏன்னா நிறைய பேருக்கான டவுட் எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த Simplification தான் சார் டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ நிச்சயமாக அடுத்தடுத்து நான் அதையுமே ஒரு அஞ்சு அஞ்சு கொஷினாக வச்சு போட்டுட்டு வரேன். இப்போ இதில் பாருங்கள், பதினாலாவது கேள்வி. ரெண்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துட்டாங்க. ஒன்றும் இல்லை, அந்த போர்ட் மாஸ் ரூலை யூஸ் பண்ணி இந்த பாக்ஸில் எந்த குறி வந்தால் இதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கொஷின். நம்ம ஒவ்வொரு கொஷினாக ஃபஸ்ட்டு ஒவ்வொரு சிம்பிளாக புட் பண்ணி பார்க்கலாம். ஒருவேளை இங்கே ப்ளஸ் போட்டோம் அப்படின்னா நம்ம பாருங்கள், இந்த ப்ராக்கெட் இருக்கிறத எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக செஞ்சாகணும். நாலு ப்ளஸ் ரெண்டு ஆறு. அடுத்து கண்டிப்பாக இந்த வகுத்தலையும் செஞ்சாகணும். பன்னெண்டு ஆறால் வகுத்தோம் அப்படின்னா ரெண்டு. அப்போ இது வரைக்கும் எதுவும் மாற போகிறது கிடையாது. ஸோ ரெண்டு, இந்த பாக்ஸு ஆறு மைனஸ் இதுக்கப்புறம் ரெண்டு. இங்கே என்ன போடுறன்றதை பொறுத்தா ஒன்றா மாறும். இப்போ நம்ம சொன்ன முதல் சிம்பிள் ப்ளஸ்ஸை போடுறோன்னா ரெண்டு ஆறு எட்டு, எட்டில் ரெண்டு போயிடுச்சுன்னா ஆறுன்னு வருது. ஆனால் அவங்க பத்து கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ளஸ் கிடையாது. அடுத்தது மைனஸ் போட்டு பார்க்குறோன்னா ரெண்டில் ஆறு போயிடுச்சுன்னா மைனஸ் நாலு, மைனஸ் நாலு மைனஸ் ரெண்டு மைனஸ் ஆறு. அப்போ மைனஸும் கிடையாது. தேர்டு பெருக்கல் போட்டு பார்க்குறோம். பெருக்கல் போட்டோன்னா ஈராறு பன்னெண்டு, பன்னெண்டு மைனஸ் ரெண்டு பத்து. கரெக்டாக அவங்க சொன்ன ஆன்சர் வருது. So answer option C multiply. ஓகேவா? பதினைந்தாவது கேள்வி, எக்ஸின் மதிப்பு காண்க. மூணு பவர் எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் டு மூணு பவர் எக்ஸ் ப்ளஸ் இரநூத்தி பதினாறு. இது ரெண்டு விதங்களில் செய்யலாம். ஆப்ஷன் வந்தும் செய்யலாம், இன்னொன்று இதில் மெத்தடாகவும் செய்யலாம். நான் ரெண்டையுமே உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். மூணு பவர் எக்ஸ் ப்ளஸ் ரெண்டுனா எப்படி எழுதலாம்னா மூணு பவர் எக்ஸ் இன்ட்டு மூணு பவர் ரெண்டுன்னு எழுதலாம். A power m into a power n அந்த மாடல். அதே மாதிரி ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் இருக்கிற மூணு பவர் எக்ஸ் இங்கே எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா மைனஸ் மூணு பவர் எக்ஸ் ஈக்குவல் டு என்ன கிடைக்கும் அப்படின்னா இரநூத்தி பதினாறு. இப்போ ரெண்டுலேருந்து எதை வெளியே எடுக்கலாம்னா மூணு பவர் எக்ஸை வெளியே எடுக்கலாம். அப்போ மீதி மூணு ஸ்கொயர்னா ஒன்பது, இங்கே மூணு பவர் எக்ஸை எடுத்துட்டோம்னா மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு இரநூத்தி பதினாறு. ஒன்பதில் ஒன்று போயிடுச்சுன்னா எட்டு, பெருக்கல் இருக்கிற எட்டு இந்த பக்கம் வந்துடுச்சு அப்படின்னா வகுத்தல் எட்டு, ஓர் எட்டு எட்டு, இரட்டு பதினாறு, மீதி அஞ்சு, ஏழு எட்டு ஐம்பத்தி ஆறு, இருபத்தி ஏழு. இருபத்தி ஏழு எப்படி எழுதலாம்? மூணு பவர் மூணுன்னு எழுதலாம். அப்போ இந்த பக்கம் மூணு பவர் எக்ஸ், இந்த பக்கம் மூணு பவர் மூணு. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு என்ன கிடைக்குது அப்படின்னா மூணு. இது மெத்தடாக போடுறது. ஒருவேளை ஆன்சர்லேருந்து சொல்லணும் அப்படின்னா ஒரு ஒரு எக்ஸோடைய வேல்யூவாக கொண்டு வந்து அப்ளை பண்ணி பார்க்கணும். உதாரணத்துக்கு எக்ஸுக்கு ஃபஸ்ட் ஆப்ஷன் மூணுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை கொண்டு வந்து இங்கே அப்ளை பண்ணி பார்த்தோம்னா மூணு பவர் மூணு ப்ளஸ் ரெண்டு என்ன வந்துடும்னா அஞ்சு ஈக்குவல் டு மூணு பவர் மூணு ப்ளஸ் இரநூத்தி பதினாறு. அப்போ மூணு பவர் அஞ்சு அதுக்கு என்ன வேல்யூன்னு தெரியணும். மூணு பவர் அஞ்சுடைய வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி மூணு, அதாவது மூணு அஞ்சு வாட்டி பெருக்குனீங்கன்னா இங்கே மூணு கியூப் அப்படின்னா மூணு ஒம்பது ஒம்பது மூணு இருபத்தி ஏழு ப்ளஸ் இரநூத்தி பதினாறு, ரெண்டுத்தையும் கூட்டினோன்னா இதே இரநூத்தி நாற்பத்தி மூணு கிடைக்குது. ஸோ ரெண்டு பக்கம் ஆன்சர் சேமாக வர்றதால அப்போ எக்ஸோட வேல்யூ நம்ம எடுத்த இந்த மூணு தான் அப்படிங்கிற முடிவுக்கும் வரலாம். ஸோ ரெண்டு விதத்தில் எப்படி யோசிச்சிங்க அப்படின்னாலும் ஓகே தான். அடுத்தா பாருங்கள், பதினாறாவது கேள்வி, எந்த மிகச்சிறிய எண்ணால் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தை வகுக்க ஈவானது ஒரு முழு வர்க்க எண்ணாகும். இது ஒரு ரெண்டு விதங்களில் சொல்லலாம், மெத்தடாகவும் சொல்லலாம், கீழே இருக்கிற ஆப்ஷன்லேருந்தும் சொல்லலாம். நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு மெத்தடாக சொல்லிடுறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் ஆப்ஷன் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றதுக்கும் நான் ஷார்ட்கட் சொல்கிறேன். பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு கரெக்டாக? இது எந்தெந்த வாய்ப்பாட்டில் வருமோ வகுத்துட்டே வாங்க. அஞ்சாம் வாய்ப்பாடு இரஞ்சு பத்து, ஒரு அஞ்சு அஞ்சு, மீதி நாலு, ஒம்பது அஞ்சு நாற்பத்தி அஞ்சு, மீதி மூணு, ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சு. இப்போ எந்த வாய்ப்பாட்டில் போடலாம் அப்படின்னா, இப்போ ஏழாம் வாய்ப்பாட்டில் போட முடியுமா? இல்லை. இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இதோட பதிமூணாம் வாய்ப்பாட்டில் வரும். பதிமூணாம் வாய்ப்பாட்டில் போட்டோம் அப்படின்னா ஒரு பதிமூணு பதிமூணு கரெக்டாக, மீதி எட்டு, அப்போ எண்பத்தி ஒன்பது, ஆறு பதிமூணு எழுபத்தி எட்டு, மீதி பதினொன்று, ஒம்பது பதிமூணு. இப்போ மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணாம் வாய்ப்பாடு பதிமூணு பதிமூணு நூற்றி அறுபத்தி ஒன்பது கரெக்டாக. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா ஒரு முழு வர்க்க எண்ணா வரணுன்ட்டு. முழு வர்க்க எண்ணா ஒரு ஒரு நம்பரும் ரெண்டு முறை வரணும். பாருங்கள், பதிமூணு ரெண்டு முறை வந்துருச்சு. மற்ற எதுவும் ரெண்டு முறை இல்லை, ஒரு பதிமூணு தனியாக இருக்குது, ஒரு அஞ்சு தனியாக இருக்குது. எதெல்லாம் தனியாக இருக்கோ அதனால் வகுத்துடணும். எதெல்லாம் தனியாக இருக்குது? அஞ்சும் பதிமூணும் தான் தனியாக இருக்குது. அப்போ அஞ்சையும் பதிமூணையும் பெருக்கணும் அப்படின்னா அறுபத்தி அஞ்சு. ஸோ எதால் வகுத்தா இது ஒரு முழு வர்க்க எண்ணாகும்னா அறுபத்தஞ்சால் வகுத்தா ஒரு முழு வர்க்க எண்ணாகும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வரலாம். இது மெத்தடாக போடணும்னா இல்லை சார், இதில் இப்போ இந்த சப்போஸ் ரெண்டாயிரத்தி நூற்றின்னு பார்த்த உடனே பதிமூணில் வரும் எனக்கு தெரியல, கன்ஃபியூஸ் ஆகிடுது. இதை மெத்தட் இல்லாமல் எப்படி சொல்கிறது? கீழே இருக்கிற ஆப்ஷன் வந்துன்னா அதுக்கும் ஒரு வழி இருக்குது. இங்கே வாங்க, பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு கீழே இருக்கிற நம்பரால் ஏதோ ஒன்றாலும் இது வகுப்படணும். கண்டிப்பாக வகுத்தாதான் நமக்கு ஒரு ஆன்சர் வரும். அது நம்ம ஸ்கொயர் நம்பராக இல்லையான்னு பார்க்க முடியும். கரெக்டாக? ஐம்பத்தி அஞ்சு, ஐம்பத்தஞ்சுனா ஐ பதினொன்று ஐம்பத்தி அஞ்சுன்னு பிரிக்கலாமா? ஏன்னா ஐம்பத்தஞ்சில் வகுக்க முடியுமான்னு பார்க்கணும். அதுக்கு நம்ம ஈஸியாக என்ன வழி பண்ணுறோம்னா ஐம்பத்தஞ்சை பிரிச்சுக்கிறோம், அஞ்சாயிரம் வரும். பதினோராம் வாய்ப்பாட்டில் வருமானு பார்த்தோம்னா இங்கே பாருங்கள், ஒன்று ஒன்பதும் பத்து, பத்து அஞ்சும் பதினஞ்சு, ஜீரோ எட்டும் எட்டு, பதினஞ்சில் எட்டு போயிடுச்சுன்னா ஏழு வராது. ஏன்னா பதினொன்றாம் வகுத்துக்கு நம்ம ஆல்ரெடி ரூல் சொல்லியிருக்கோம். அப்போ ஐம்பத்தஞ்சால் வகுப்படாது. இதனால் வகுப்படவே படாதுன்னும் போது வரக்கூடிய ஆன்சர் எப்படி வர்க்கம் என்ன இல்லையான்னு சொல்ல முடியும். அதனால் ஐம்பத்தஞ்சு கிடையாது. எழுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சுனா மூ இருபத்தஞ்சு எழுபத்தஞ்சு. அப்போ இருபத்தஞ்சாம் வாய்ப்பாட்டில் வரணும், இல்லை மூணாம் வாய்ப்பாட்டில் வரணும். இப்படி கூட யோசிங்களேன், மூணாம் வாய்ப்பாட்டில் வரணும்னா மொத்தம் கூட்டுறது ஈஸி இல்லையா? அப்போ அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஜீரோ ஒன்று, அப்போது ஒன்று ஒன்பது பத்து பதினெட்டு ஒரு அஞ்சு இருபத்தி மூணு, மூணாம் வாய்ப்பாட்டில் வராது. அப்போ சியும் கிடையாது. ஸோ எது எது கிடையாதுன்னு முடிவு பண்ணிட்டோம்? ஐம்பத்தஞ்சு கிடையாது, எழுபத்தஞ்சு கிடையாது. மீதி இருக்கிறது அறுபத்தஞ்சா பதிமூணாம் தான். இப்போ என்ன பண்ணுறேன்னா இந்த பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு இந்த ஒரு ஏதாவது ஒரு ஆன்சர் அறுபத்தஞ்சு பதிமூணு கம்பேர் பண்ணி பதிமூணு ஈஸியாக இருக்குல்ல, பதிமூணு எடுத்துக்கிறேன். பதிமூணால் வகுத்து பார்க்குறேன். இப்போ இதனால் வகுக்கும் போது வர ஆன்சர் ஒரு ஸ்கொயர் நம்பராக இருந்துச்சுன்னா முடிஞ்சிச்சு. ஸ்கொயர் நம்பராக இல்லைன்னா பதிமூணு கிடையாது, அறுபத்தஞ்சு தான் முடிவு பண்ணிக்கலாம். ஒரு பதிமூணு பதிமூணு, இங்கே பாருங்கள், ஏழு பதிமூணு எட்டு பதிமூணு நூற்றி நாலா, எட்டு பதிமூணு நூற்றி நாலு, மீதி அஞ்சு, கரெக்டாக ஐம்பத்தி ரெண்டு. அப்போ நாலு பதிமூணு ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி எட்டில் மீதி ஆறு, ஐ பதிமூணு அறுபத்தஞ்சு. அப்போ எட்நூற்றி நாற்பத்தஞ்சுன்னு கிடைக்குது. எட்நூற்றி நாற்பத்தஞ்சுங்கிறது ஒரு ஸ்கொயர் நம்பராக கிடையாது. நம்ம ஸ்கொயர் நம்பர்லாம் இருபத்தஞ்சு முப்பது வரைக்கும் படிச்சு வச்சுருக்கோம். அப்போ கண்டிப்பாக இது ஸ்கொயர் நம்பர் கிடையாது. அப்போ ஆப்ஷன் டி கிடையாது. நிச்சயமாக அப்போ எதுவாக தான் இருக்கும்னா அறுபத்தஞ்சா தான். நீங்கள் என்ன வகுத்து பாருங்களேன். இப்போ அறுபத்தஞ்சால் வகுக்கணும்னாலே அறுபத்தஞ்சா பதிமூணு அஞ்சு அறுபத்தஞ்சு. இப்போ பதிமூணால் வகுத்துட்டோம். இந்த எட்நூற்றி நாற்பத்தஞ்சு வேணால் மீதி இருக்கிற அந்த கரெக்டாமா அறுபத்தி அஞ்சு பதிமூணு அஞ்சு அறுபத்தஞ்சுமா பதிமூணால் வகுத்துட்டோம். அஞ்சால் வேணால் வகுத்து பாருங்கள். அஞ்சால் வகுத்துட்டிங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சு, மீதி மூணு, ஆறு அஞ்சு முப்பது, மீதி நாலு, ஒம்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு, நூற்றி அறுபத்தி ஒன்பது. அந்த ஈவு ஒரு வர்க்கம் என்ன வருது பாருங்கள். நம்ம புரியுதா? உங்களுக்கு சொல்லணும், விளக்கமாக சொல்லணுன்றதால இவ்வளோ டைம் எடுக்குது இதை சொல்கிறதுக்கு. புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள் டாபிக் தான் இது. ஐம்பத்தஞ்சு வராது, எழுபத்தஞ்சு வராதுன்னு ஈஸியாக புரிஞ்சிடும். பதிமூணு வராதான்னு வகுத்து பார்த்தா வர்க்க எண் கிடையாதுன்னு தெரிஞ்சிடுச்சு. டக்குன்னு உங்களால் சூஸ் பண்ணுற முடியும். சரிங்களா? ஏன்னா புரிஞ்சுக்கிறது தான் ஒரு விஷயத்துக்கு டைம் எடுக்கும். அதனால தான் உங்களுக்கு இவ்வளோ ஸ்லோவாக ஏன் இது வருது வரலன்னு திரும்ப திரும்ப சொல்கிறது. நீங்கள் இன்னொரு வாட்டி விட இந்த கொஸ்டின் மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக புரிஞ்சிடும். அது புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாடலில் எவ்வளோ கொஸ்டின் கேட்டாலும் நீங்கள் ஈஸியாக போட்டுருவீங்க பாருங்கள். அடுத்து கேள்வி எண் பதினேழு, X minus Y equal to ஐந்து மற்றும் எக்ஸ் ஒய் ஈக்குவல் டு பதினான்கு எனில் எக்ஸ் கியூப் மைனஸ் ஒய் கியூபின் மதிப்பை காண்க. ஒன்றும் இல்லை, இது ஒரு சின்ன ஃபார்முலா தான். ஏ கியூப் மைனஸ் பி கியூபுக்கு ஃபார்முலா. நம்ம ஆல்ரெடி எல்சிஎம் ஹெச்சிஎஃப் சொல்லும்போது இது சொல்லியிருக்கோம். ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா A minus B the whole cube plus three A B into A minus B அப்படிங்கிறது தான் ஃபார்முலா. ஏபிக்கு பதில் எக்ஸ் ஒய்னு கொடுத்துருக்காங்க. இன் அதர் வேர்ட்ஸ் ஒன்றும் இல்லை, இந்த அஞ்சை கியூப் பண்ணணும். இங்கே கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அஞ்சை கியூப் பண்ணீங்க அப்படின்னா நூற்றி இருபத்தி அஞ்சு plus three A B, three into இந்த பெருக்கல் பதினாலு இன்ட்டு ஏ மைனஸ் பி, அதாவது எக்ஸ் மைனஸ் ஒய் அஞ்சு, இது மூணுத்தையும் பெருக்கணும். மூணு இன்ட்டு பதினாலு இன்ட்டு அஞ்சு பெருக்குனீங்க அப்படின்னா என்ன கிடைக்குதுன்னா இரநூத்தி பத்து. அப்போ இது ரெண்டுத்தையும் கூட்டணும்னா முடிஞ்சிருச்சு. கூட்டணும் அப்படின்னா முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு, ஆப்ஷன் பி இது இருக்கு பாருங்கள். சரிங்களா? இதில் மெயின் இந்த ஃபார்முலா தெரிஞ்சிருக்கணுமா சார்? இந்த ஃபார்முலா தெரியாமல் வேறு எதுவும் பண்ண முடியாதா சார்? நிச்சயமாக முடியாது. நான் வேணா உங்களுக்கு என்ன பண்ணிக்கலாம், இப்படிலாம் பண்ணுங்க, அதை கியூப் பண்ணுங்க, மூணாள் பெருக்குங்க, அது இதுன்னு சொல்லிடலாம் ஷார்ட்கட் அப்படிங்கிற பேரில். ஆனால் எல்லா கொஷினுக்கும் அது அப்ளை ஆகாது பாருங்கள். ஒரு ஷார்ட்கட் சொல்கிறோன்னா அந்த மாடலில் இருக்கிற எல்லாத்துக்கும் அது அப்ளை ஆகணும். சப்போஸ் இந்த இடத்துல அவங்க மாற்றி ப்ளஸ் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா நீங்கள் இதுக்கு வேறு ஃபார்முலா ப்ளஸ் ஃபார்முலாவை யூஸ் பண்ணணும். நான் அடுத்து உங்களுக்கு Simplification டாபிக் போடும்போது அதை சொல்கிறேன். சரியா? பதினெட்டாவது கேள்வி, மோகன் என்பவர் ஒவ்வொரு சரியான பதிலுக்கு மூன்று மதிப்பெண்களை பெறுகிறார். தவறான பதிலுக்கு இரண்டு இரண்டு மதிப்பெண்களை இழக்கிறார். அவர் முப்பது வினாக்களுக்கு விடையளித்து நாற்பது மதிப்பெண்களை பெற்றார் எனில் சரியாக பதிலளித்த வினாக்களின் எண்ணிக்கை. இது ரொம்ப சிம்பிள் பாருங்கள். இந்த மாடல் நிச்சயமாக அவங்க கொஷின் கேட்குறாங்க, ஆப்ஷன் இருந்தே சொல்ல முடியும். இதில் நீங்கள் முதல்ல கவனிக்க வேண்டியது மொத்தம் எத்தனை கொஷின் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் முப்பது கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுறாரு. கரெக்டாக மொத்தம் முப்பது கேள்வி. அதில் அவங்க கேட்டிருக்கிறது சரியாக பதிலளித்தது. அப்போ கீழே கொடுத்துருக்கிறது சரியானது. சரியாக பதிலளித்தா மூணு மார்க்கு ப்ளஸ் ஆகுது, தப்பாக பதிலளித்தா ரெண்டு மார்க்கு மைனஸ் ஆகுது, இழக்கிறார். ஒட்டு மொத்தமாக நாற்பது மார்க் வாங்குறார். இது விஷயம் புரியுதா? மொத்த கேள்வி முப்பது, கீழே கொடுத்துருக்கிறது சரியானது. இப்போ மொ ஒரு ஒரு ஆப்ஷனாக எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஆப்ஷன் பத்து எடுத்துக்கிறேன். பத்து கேள்விக்கு சரியாக பண்ணியிருக்காருன்னா ஒவ்வொரு கேள்விக்கும் மூணு மார்க்கு, பைட் மூணு முப்பது, மொத்தம் முப்பது கேள்வி. பத்து கேள்விக்கு சரியாக பண்ணியிருந்தா இருபது கேள்விக்கு தப்பாக பண்ணியிருப்பார். ஒரு ஒரு கேள்விக்கும் ரெண்டு மார்க் மைனஸ் ஆகும். கரெக்டாக? அப்போது இருபது ரெண்டு நாற்பது மார்க் மைனஸ் ஆகிடும். முப்பதில் நாற்பது போயிடுச்சுன்னா மைனஸ் பத்து, நமக்கு என்ன வரணும்? நாற்பது. அப்போ இது கிடையாது.
ரெண்டாவது பி ஆப்ஷன் எடுத்துப்போம். பதினஞ்சு கேள்விக்கு சரியாக பண்ணியிருந்தார்னா பாஞ்சு மூணு நாற்பத்தி அஞ்சு, மொத்தம் முப்பது கேள்வி. பதினஞ்சுக்கு கரெக்டாக பண்ணிட்டாரு. அப்போ மீதி பதினஞ்சுக்கு தப்பாக பண்ணியிருப்பார். அப்போ பாஞ்சு ரெண்டு முப்பது, நாற்பத்தஞ்சில் முப்பது போயிடுச்சுன்னா பதினஞ்சு. ஆனால் அவங்க என்ன வரணுன்னாங்க? நாற்பது. அப்போ இதுவும் கிடையாது. அடுத்த ஆப்ஷன் வருவோம், இருபது. இருபது கேள்விக்கு சரியாக பண்ணியிருந்தாரு அப்படின்னா இருபது இன்ட்டு மூணு கரெக்டாக என்ன சரியாக பண்ணால் மூணு மார்க். அப்போ இருபது மூணு அறுபது, மொத்தம் முப்பது கேள்வி. இருபது கேள்விக்கு சரியாக பண்ணிட்டா மீதி பத்து கேள்விக்கு தப்பாக பண்ணியிருப்பார். பத்து கேள்விக்கு ரெண்டு ரெண்டு மார்க் குறையும். பத்து ரெண்டு இருபது, அறுபதுல இருபது போயிடுச்சுன்னா நாற்பது. அவங்க சொல்லியிருந்தது நாற்பது தான். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி இருபது. முடிஞ்சிச்சு பாருங்கள். இது ரொம்ப ஈஸி. மெத்தடாக போட்டால் எக்ஸ் ஒய்லாம் வச்சு போகிறத விட இது எளிமையாக இருக்கும். பத்தொன்பதாவது கேள்வி, பின்வரும் நோற்றில் எவை பித்தகோரியன் மூன்றின் தொகுதிகள்? பித்தகரஸ் நம்பர்னா பித்தகோரியன் நம்பர்னா தெரியும் இல்லையா? ரெண்டு நம்பரை ஸ்கொயர் பண்ணி ஆட் பண்ணால் மூணாவது நம்பர் கிடைக்கணும். நீங்கள் ஒவ்வொன்றா யோசிச்சு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இருபது ஸ்கொயர் பண்ணீங்க அப்படின்னா நான் இப்போ நான் ஆப்ஷன் சியை மட்டும் வச்சு கூட சொல்லிடலாம். எக்ஸாமில் அப்படி இப்படி பார்ப்பீங்க. எக்ஸாமில் ஒவ்வொன்றா போட்டு பார்த்தா தான் உங்களால் சொல்ல முடியும். அதனால தான் ஒவ்வொருத்தையும் சொல்லி காட்டிகிட்டு இருக்கேன். சரியா? இருபது ஸ்கொயர் பண்ணால் நானூறு, இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ஸ்கொயர் பண்ணீங்க அப்படின்னா நானூற்றி எண்பத்தி நாலு. சப்போஸ் ரெண்டுத்தையும் கூட்டுறோன்னா கட நீங்கள் மொத்தத்தையும் கூட ஃபுல்லாக பண்ணணும்னு கிடையாது. கடைசியாக நாலு வருது. இங்கே இன்னொரு நம்பர் இருபத்தி ஒம்பது, இருபத்தி ஒம்பது ஸ்கொயர் பண்ணால் எண்பத்தி ஒன்றுன்னு முடியும் பாருங்கள். ஒன்பதை ஸ்கொயர் பண்ணும்போது கடைசியாக ஒன்றுன்னு முடிஞ்சிருந்தால் ஓகே, நான் ஃபுல்லாக கூட செஞ்சு பார்க்கலாம். ஆனால் இங்கே கடைசியாக நாலுன்னு முடியுது, அதனால் இது கிடையாது. பி ஆப்ஷன் வாங்க. அதே தான் இருபது ஸ்கொயர் பண்ணால் நானூறு, இருபத்தி ஒன்று ஸ்கொயர் பண்ணால் நானூற்றி நாற்பத்தி ஒன்று, கடைசியாக ஒன்றுன்னு முடியுது. ஆனால் பெரிய நம்பர் இங்கே இருபத்தி எட்டு, இருபத்தி எட்டு எட்டை ஸ்கொயர் பண்ணால் கடைசியாக எட்டு எட்டு அறுபத்தி நாலு, நாலுன்னு முடியும். இங்கே ஒன்றுன்னு முடியுது, அதனால் இது கிடையாது. அடுத்தது இருபது ஸ்கொயர் பண்ணால் நானூறு, இருபத்தொன்று ஸ்கொயர் பண்ணால் நானூற்றி நாற்பத்தி ஒன்று, கூட்டினா எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று. ஏன்னா இங்கே இருபத்தி ஒன்பது ஸ்கொயர்னு இருக்குது. இருபத்தி ஒன்பது ஸ்கொயர் பண்ணால் என்ன தான் கிடைக்கும்னா எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று தான் கிடைக்கும். அப்போ ரெண்டும் சேமாக இருக்குது. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி. சரிங்களா? நீங்கள் ஃபுல்லாக ஆட் பண்ணி பார்க்கணும்னு கிடையாது. இந்த மாதிரி லாஸ்ட் நம்பரை வச்சு கூட முடிவுக்கு வரலாம். அடுத்து இருபதாவது கேள்வி, இந்த ரெண்டு நம்பரை கொடுத்துட்டு கூட்டினா வரக்கூடிய ஒன்றாம் இலக்கம். நல்லா கவனிச்சுக்கோங்க. ஜீரோன்னு முடிகிற நம்பருக்கு மேலே பவரில் என்ன இருந்தாலும் அதோட யூனிட் டிஜிட் ஒன்றாம் இலக்கம் ஜீரோ தான் வரும். ஒன்னோட பவரில் என்ன இருந்தாலும் ஒன்றாம் இலக்கம் ஒன்றுன்னு தான் வரும். ரைட்டா? அதே மாதிரி அஞ்சு, அஞ்சோட பவரில் என்ன இருந்தாலும் அதோட ஒன்றாம் இலக்கம் ஐந்துன்னு தான் வரும். அதே போல் ஆறு, ஆறோட பவரில் என்ன இருந்தாலும் அதோட ஒன்றாம் இலக்கம் ஆறுன்னு தான் வரும். இந்த நம்பருக்கெல்லாம் ஜீரோ ஒன்று அஞ்சு ஆறு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் இலக்கம் அதே நம்பர் தான் வரும். அப்போ இங்கே பாருங்கள், இங்கே ஜீரோவுடைய ஒன்றாம் இலக்கம் ஜீரோ தான் வரும். ஒன்னோட பவரில் என்ன இருந்தாலும் ஒன்றாம் இலக்கம் ஒன்று தான் வரும். அப்போ ஜீரோ ப்ளஸ் ஒன்று ஒன்று தான் ஆன்சர், ஆப்ஷன் சி. இந்த நம்பர்ஸையும் சேர்த்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அடுத்ததாக இருபத்தி ஒன்று, ஈரிலக்க எண்களில் வரும் ஏழு என்ற எண்ணின் எண்ணிக்கை. இது ஆக்சுவலாக தமிழில் கொஷின் தப்பாக இருக்குது. Count the number seven present in the two digit number. அதாவது டூ டிஜிட் நம்பரில் ஏழுன்னு வரக்கூ ஏழு வரக்கூடிய எண்களுடைய எண்ணிக்கை. தமிழ் என்ன கொடுத்துட்டாங்கன்னா ஈரிலக்க எண்களில் வரும் ஏழு என்ற எண், நான் உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ டூ டிஜிட் நம்பரில் ஏழு எங்கெங்கெல்லாம் வருதுன்னு சொல்லிட்டே வாங்களேன். பதினேழு, இருபத்தி ஏழு, முப்பத்தி ஏழு, நாற்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஏழு, அறுபத்தி ஏழு, எழுபது, எழுபதோட ஏழு வருது, எழுபத்தி ஒன்று, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு, எழுபத்தி நாலு, எழுபத்தி அஞ்சு, எழுபத்தி ஆறு, எழுபத்தி ஏழு, எழுபத்தி எட்டு, எழுபத்தி ஒன்பது, அடுத்தது எண்பத்தி ஏழு, தொண்ணூற்றி ஏழு. மொத்தம் எத்தனை நம்பர் இருக்குன்னு பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பாஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு நம்பர் இருக்குது. அதை தான் அவங்க ஆன்சராக கொடுத்துருக்காங்க பதினெட்டுன்னு. தமிழில் கொஷினில் என்ன சின்ன பிரச்சனைனா, ஈரிலக்க எண்களில் வரும் ஏழு என்ற எண்களின் எண்ணிக்கை, ஏழு என்ற எண்ணின் எண்ணிக்கை, ஏழுங்கிற நம்பர் எத்தனை இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இப்போ எழுபத்தி ஏழில் ரெண்டு ஏழு வந்துடுதுல்ல, அப்போ பத்தொம்போதுன்னு நம்ம ஆன்சர் சொல்லிடுவோம். ஆனால் இங்கிலீஷில் count the number seven present in two digit number, two digit நம்பரில் வரக்கூடிய ஏழு வரக்கூடிய நம்பருடைய எண்ணிக்கைன்னு கேட்டிருக்காங்க. பின்னாடி ஒரு கொஸ்டின் வரும், அந்த இடத்துல ரொம்ப கரெக்டாக தமிழ்லையும் சரி இங்கிலீஷ்லையும் சரி கேட்டிருப்பாங்க. உங்களுக்கு கொஸ்டின் புரியுதான்னு பாருங்கள். ஏழுங்கிற நம்பர் வரக்கூடிய எண்கள் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா பதினெட்டு. ஏழுன்ற நம்பர் எத்தனை முறை வருதுன்னு கேட்டாங்க அப்படின்னா இன்னொரு முறை சேர்ந்துரும் பத்தொம்போது. நீங்கள் அந்த பிரபுதேவா படம் ஒன்று பார்த்துருப்போம்ல, காதலன் பழைய படம் ஒன்று, அதில் அந்த ஒன்பதை வச்சு கேள்வி கேட்பாங்க பாருங்கள். நூறுக்குள்ளே எத்தனை ஒன்பது இருக்குது அப்படின்னும் போது அவன் நூறுக்குள்ளே கேட்பான், அதனால் ஒன்று தொடங்கி அந்த சிங்கிள் டிஜிட்டில் தொடங்கி சொல்லுவாங்க. இங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஈரலுக்கு எண்களில் கேட்டிருக்கிறதால நம்ம டூ டிஜிட் நம்பரை மட்டும் பார்க்குறோம். சரிங்களாமா? அடுத்ததா இருபத்தி ரெண்டு, மூணு லாக் அஞ்சு பேஸ் எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று எனில் எக்ஸின் மதிப்பு. லாகை யூஸ் பண்ணலாம். இப்போ புக்கில் எதுவுமே கொஷின் கிடையாது ஸ்கூல் புக்கில், அதனால் அவங்க கேட்கறது கிடையாது அப் டு டென்த்து வரைக்கும். இருந்தாலும் இந்த இடத்துல ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க பாருங்கள். இப்படி இருந்தால் என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த பேஸில் இருக்கிற த்ரீ பவரில் போயிடும். அப்போ லாக் எக் அஞ்சுடைய பவர் மூணு, அப்போ அஞ்சோட பவர் அஞ்சு கியூப்னு அர்த்தம். அஞ்சு கியூப் நூற்றி இருபத்தி அஞ்சு பேஸ் எக்ஸு ஈக்குவல் டு ஒன்று. லாகில் எப்போ ஆன்சர் ஒன்று வரும் அப்படின்னா இந்த ரெண்டு இடத்துலையும் ஒரே சேம் நம்பர் இருந்தால் தான் ஒன் வரும். அப்போ இங்கே நூற்றி இருபத்தஞ்சுனா இங்கே எக்ஸ்லேயும் என்ன தான் இருக்கணும்னா நூற்றி இருபத்தஞ்சு தான் இருக்கணும். So answer option C one twenty five. ஓகேவா? அடுத்ததா கேள்வி எண் இருபத்தி மூணு, அஞ்சு பவர் ஏழு அஞ்சு பவர் ஏழு அஞ்சு முறை கொடுத்துருக்காங்க, equal to five power Y. இதில் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு பவர் ஏழுங்கிறது எத்தனை முறை இருக்குன்னா அஞ்சு முறை இருக்குது. அதனால் இன்ட்டு அஞ்சுன்னு போடலாம். இப்போ உதாரணத்துக்கு மூணு ப்ளஸ் மூணு ப்ளஸ் மூணு ப்ளஸ் மூணுன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது எப்படி எழுதலாம்? மூணு பெருக்கல் நாலுன்னு எழுதலாம். ஏன்னா மூணு நாலு முறை இருக்கிறதால மூணு நான்கு பன்னெண்டு கூட்டி பார்த்தாலும் அதான் வரும்ல, அந்த மாதிரி. அப்போ அஞ்சு பவர் ஏழு அஞ்சு முறை இருக்கிறதால இன்ட்டு அஞ்சு ஈக்குவல் டு அஞ்சு பவர் ஒய். இது பாருங்கள், ரெண்டும் பேஸ் ஈக்குவலாக இருக்குது. பவர் என்ன பண்ணிக்கலாம்னா நடுவில் மல்டிப்ளை இருக்கிறதால பவரை ஆட் பண்ணிக்கலாம். அப்போ ஏழு ப்ளஸ் ஒன்று என்னவாயிடும்? எட்டு. இங்கே பவரில் எட்டு, இங்கே பவரில் ஒய். அப்போ ஒய்யோட வேல்யூ எட்டு, ஆப்ஷன் சி. அடுத்ததாக கேள்வி எண் இருபத்தி நான்கு, எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று, ஒய் ஈக்குவல் டு ரெண்டு, இசட் ஈக்குவல் டு மூன்று எனில். இது ஜஸ்ட் அப்படியே புட் பண்ணி பார்க்க வேண்டியதான். X square Y square minus Z square. அப்போ பாருங்கள், ஒன்றை ஸ்கொயர் பண்ணுறோம், ஒன்று சாரி எக்ஸ் கியூப் இது சரியாக தெரியல பாருங்கள், எக்ஸ் கியூப் அது. அப்போ ஒன்றை கியூப் பண்ணால் ஒன்று ப்ளஸ் ஒய் கியூப், ரெண்டை கியூப் பண்ணால் எட்டு ப்ளஸ் இசட் கியூப், மூணை கியூப் பண்ணால் இருபத்தி, இங்கே பாருங்கள் ப்ளஸ் இல்லை மைனஸ், மைனஸ் இருபத்தி ஏழு plus three X Y Z. அப்போ மூணு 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 ரெண்டு ஆறு, ஆறு மூணு பதினெட்டு ப்ளஸ் பதினெட்டு, எட்டு ஒன்று ஒன்பது, ஒன்பது ஒரு பதினெட்டு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு மைனஸ் இருபத்தி ஏழு ஜீரோன்னு வருது. கீழே அவங்க ஆன்சர் ஜீரோ கொடுத்துருந்தாங்கன்னா டேரெக்டாக ஜீரோ போட்டிருக்கலாம். அப்படி கொடுக்கல, அப்போ முப்பத்தி ஆறு வராது. வேறு எந்த இடத்துல அப்ளை பண்ணி பார்க்கும்போது ஜீரோ வருதுன்னு பார்க்கணும். இங்கே பாருங்கள், X plus Y minus Z, எக்ஸுக்கு ஒன்று ப்ளஸ் ஒய்க்கு ரெண்டு மைனஸ் இசட்டுக்கு மூணு, ஒன்று ரெண்டு மூணு, மூணு மைனஸ் மூணு ஜீரோ வருது. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ. புரியுதுங்களா? அடுத்ததாக கேள்வி எண் இருபத்தி ஐந்து, சேம் கொஷின். இப்போ பார்த்தோம்ல, ஏழை ஒரு இலக்கமாக கொண்ட ஈரிலக்க இயல் எண்கள் எத்தனை உள்ளன? இங்கே தமிழில் ரொம்ப அழகாக கொஷின் கேட்டிருக்காங்க பாருங்க. இங்கிலீஷ்லேயும் ரொம்பவே தெளிவாக கேட்டிருக்காங்க. How many two digit natural numbers containing the number seven? ஏழுங்கிற number இருக்கக்கூடிய ஈரிலக்க எண்கள் எத்தனை இருக்குது அப்படின்னும் போது பதினெட்டு. சரிங்களா? இங்கே கொஷின் கொஞ்சம் தெளிவாக இருக்குது. அடுத்ததாக இருபத்தி ஆறு, இந்த மாடலில் அவங்க கேட்டிருந்த, அதாவது Simplification டாப்பிக்கில் அவங்க கேட்டிருந்த கடைசி கேள்வி, பியின் இரண்டு மடங்கில் ஐந்து குறைவு என்பதற்கான இயற்கணித கூட்டு. பி பியோட ரெண்டு மடங்குன்னா மல்டிப்ளைல டூ, ஐந்துன்னா ஐந்து, குறைவுன்னா மைனஸ். அப்போ பி இன்ட்டு டூனா டூ பின்னு எழுதலாம். So two P minus five, option B. சரிங்களா? ஸோ Simplification டாப்பிக்கில் அவங்க ஒட்டு மொத்தமாக இவ்வளோ தான் அந்த இருபத்தாறு கேள்விகள் கேட்டிருந்தாங்க. இதோட முடிஞ்சிருது. இன்னும் சில டாபிக் மட்டும்தான் இருக்குது. அதெல்லாமே முடிச்சுட்டு நான் என்ன பண்ணிடுறேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்ட எல்லா டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸையும் ஒரே ஃபைல் ஆக்கி அது ஒரு இரநூறு இரநூத்தம்பது பக்கம் ஒரு மேத்ஸ் மட்டும், அது மொத்தமாக சேர்த்து நான் உங்களுக்கு ஒரே ஃபைலாக ஆன்சர் கீயோட தரேன். சரிங்களா? Thank you.